வேதம் இப்படியாக சொல்லுகிறது, தம்மிடத்தில் வருகிற யாவரையும் தேவன் புறம்பே தள்ளாதவராய் இருக்கிறார். அதான் ஃபாதர் இப்படியாக ஒரு பாடலை பாடியிருக்கிறார். ஆவலாயிருக்கின்றார் கருணை காட்ட, அன்பு கரமசைத்து ஓடி வருகிறார். ஆவலாயிருக்கின்றார் கருணை காட்ட, அன்பு கரமசைத்து ஓடி வருகிறார். நீதி செய்பவர் இரக்கமுள்ளவர், உன்மேல் மனதுருகும்படி காத்திருப்பவர். நீதி செய்பவர் இரக்கமுள்ளவர், உன்மேல் மனதுருகும்படி காத்திருப்பவர். ஆவலாயிருக்கின்றார் கருணை காட்ட, அன்பு கரமசைத்து ஓடி வருகிறார். ஆவலாயிருக்கின்றார் கருணை காட்ட, அன்பு கரமசைத்து ஓடி வருகிறார்.